மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடு தொழில நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணீர் யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே, நாராயணனே நமக்கே. பறை தருவான் பாரோர் புகழ படிந்தெலோர் என்பவர்.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளையான ஆண்டாள் மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் அப்படின்னு உறுதியா இருக்கா. பகவானையே அடைய வேண்டும், கணவனாக அடைய வேண்டும் அப்படின்ற கொள்கையில உறுதியாக இருக்க ஆண்டாள் வடபெரும் கோயிலுடையான் வடபத்திரசாயி கோயிலுக்கு போய் பெருமாளை பார்த்து தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறாள். பகவான் முகம் கொடுக்காம இருக்கான். ஆண்டாள் யோசிக்கிறான், இந்த ஐஸ்வர்யார்த்திகள் எல்லோரும் பகவானை வேண்டி அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சாதிச்சுட்டு போறா. இப்படி கொடுத்து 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 பகவான் களைப்பா இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு வடபத்திர சாயிக்கு ஷோடச உபச்சாரங்கள்லாம் பண்றான். விசிறி, சாமரம், அப்படியே முகம் கொடுக்கல. சூடி கொடுத்த மாலையை அனுப்புகிறாள் பகவானுக்கு. அப்ப பெரியாழ்வாருக்கு உணர்த்துகிறான் பகவான் ஆண்டாளுடைய பக்தியை மெச்சி. இருந்தாலும் ஆண்டாளுடைய எண்ணம் நிறைவேறவில்லை. என்ன பண்றதுன்னு பார்க்குறான். சரி, இவ்வளோ பண்ணியும் பகவான் நமக்கு முகம் கொடுக்கல, பகவானை அனுபவித்தார் உண்டோ அப்படின்னு நினைக்கிறான். அப்படி பார்க்கும்போது திருவாய்ப்பாடியில வந்து கோபிகைகள் கிருஷ்ணனை அனுபவித்தார்கள். ஆனால் அது வேற யுகத்துல. இந்த யுகத்துல அது உதவுமா அப்படின்னு பார்த்தா உதவாது. சரி, கிருஷ்ணன் வந்து ஸ்நானம் செய்த யமுனை, அவனுடைய காலடி சுவடுகள் பட்ட பிருந்தாவனம். பகவான் எடுத்த கோவர்தனம், அங்கே போய் இருந்து உயிர் வாழ்வோம் அப்படின்னு நினச்சா அந்த குழந்தைக்கு அங்கே போகிறதுக்கு சக்தி இல்லை. கலங்கரா. கிருஷ்ணனை அனுகரிப்பதை காட்டிலும் அவனை அனுகரித்த கோபிகைகளை அனுகரிப்பது நல்லது அப்படின்னு தீர்மானிச்சு ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாகவும் அங்குள்ள பெண்களை இடைப்பெண்களாகவும் தன்னை அவர்கள் ஒருத்தியாகவும் வடபெரும் கோவிலை வந்து ஸ்ரீ நந்தகோபனுடைய திருமாளிகையாகவும் வடபெரும் கோயிலுடையானை கிருஷ்ணனாகவும் பாவித்து இடைப்பெண்கள் நோற்ற நோன்பை நோற்கிறாள் ஆண்டாள். அதில் பிறந்ததுதான் திருப்பாவை. பக்தியினுடைய முதிர்ச்சினால ஆண்டாளுக்கு தன்னுடைய இடை நடை, இடைமுடி, பாவனை, இடைப்பேச்சு, இதற்கும் மேலா முடைநாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்ணவாசம் உடம்புல வர அளவுக்கு அவருடைய பக்தியினுடைய முதிர்ச்சி இருந்தது அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர். ஆழ்வார்களுக்கு மயர்வர மதிநலம் அருளி செய்தவன் பகவான். ஆண்டாளோ பகவானுக்கே மயர்வர மதிநலம் அருளி செய்தவள் அப்படின்னு சொல்லலாம். பகவத்கீதை 18 அத்தியாயங்கள் அர்ஜுனன் கேட்கிறான். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில் அதை அனுஷ்டிக்க முடியாது அப்படின்னு கைகூப்பும் போது பகவான் அவனுக்கு சரமஸ்லோகத்தை உபதேசிக்கிறார். சர்வதர்மான் பரிச்சட்ச மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேக்ஷு மோக்ஷயிஷ்யாமி மாசுசக. சரணாகதி தத்துவம் பகவான் பண்ணது. 18 அத்தியாயங்களுக்கு பிறகு பகவான் சரமஸ்லோகத்தை சொன்னா, ஆனால் ஆண்டாள் பகவானை காட்டிலும் மிகுந்த பிராட்டியே இல்லையா, பிராட்டிக்கு தெரியும் பகவான் கூட இருந்ததுனால முதிர்ச்சி. 18 அத்தியாயத்துக்கு அப்புறம் நீ சொன்னதை நான் முதல்லயே சொல்றேன், நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு முதல் பாட்டிலேயே பிராயப்தத்தையும் பிராபகத்தையும் சொன்னவள் ஆண்டாள். அதனால பகவானுக்கு மயர்வர மதிநலம் அருளி செய்தவள் ஆண்டாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பகவான் 18 அத்தியாயத்துக்கு அப்புறம் சொல்றான். மதி நிறைந்த நன்னாளாள் அப்படின்னா மதி நிறைந்த, எப்ப மதி நிறையும்? கிருஷ்ண அனுபவம் கூடினால் மதி நிறையும். இல்லைன்னா அந்த மற்ற மதிகள் காட்டிலும் கிருஷ்ணானுபவம் நிறைந்த மதி நிறைந்த நன்னாள், அதுதான் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு. நீராடுறதுக்கு இத்தனை ஒரு சிறப்பா அப்படின்னா, அவ நீராட போனது ஒரு தடாகத்தில் இல்லை, கிருஷ்ணானுபவம் அப்படின்ற ஒரு தடாகம். செந்தாமரை தடக்கன் செங்கனிவாய் கமலம் செந்தாமரை அடிக்கள் அப்படின்னு ஆழ்வார்கள் சொன்ன மாதிரி, கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே அப்படின்னு, மாயக்கூத்தா வாமனா வினயேன் கண்ணா கண் கைகளால் தூய செய்ய மலர்களாக ஜோதி செவ்வாய் முகிழ்ந்தா சாயல் சாமத் திருமேனி தன் பாசடையா தாமரை நீள் வாசம் தடம் போல வருவானே அப்படின்னு வாசகத் தடம் போல வருவானே. எம்பெருமானை தடாகமாக அனுபவித்தவர்கள் ஆழ்வார்கள். அந்த கிருஷ்ண அனுபவம் அப்படின்ற ஒரு தடாகத்தில் நீராடுகிறார்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர், நீராடுகிறார்கள். அடுத்ததாக சீர்மல்கும் ஆய்பாடி அப்படின்னா பரமபதத்தில் போய் என்ன நமக்கு என்ன கிடைக்கும்? பகவான் கைங்கரியம் கிடைக்கும். பரமபதத்தில் சென்று பெருகும்படியான ஐஸ்வர்யத்தை உடைய ஆயர்பாடியை இங்கே நாம் அனுபவிப்போம் அப்படின்னு ஆண்டாள் சீர்மல்கும் ஆய்பாடியை கண்முன்னே நிறுத்துகிறாள். அடுத்ததாக சிறுமீர்காள் அப்படின்னு, ஏன் சிறுமீர்காள்னு சொல்றான்? நான் என்னுடையது அப்படின்னு ஒரு அகங்காரம் வந்து ஆண்களுக்கு உண்டு. பருவம் கழிந்த பின் கணவனுக்கு வாழ்க்கைப்பட்டவர்கள் நீங்கள், அவருடன் ஒத்த பருவத்தை உடையவர்களாக இருந்து இழக்கலாமா அப்படின்னா சிறுமீர்காள் அப்படின்னா கிருஷ்ணனும் ஆண்களை கண்டால் அவங்களுக்கு சுதந்திரம் ஜாஸ்தி, சுவாதந்திரம் ஜாஸ்தி அப்படின்னால அவளை அவளை நினைக்க மாட்டான். பருவம் நிரம்பிய பெண்களை கண்டால் மற்ற தெய்வங்களை தொழுபவர் போல நினைத்திருப்பான் கண்ணன். தெய்வங்களை தொழுவர்களைப் போல நினைத்திருப்பதால் சிறுமிகளை கண்டால் தன்னையே கதியாகிய அந்த சிறுமிகள் பற்றினாள் அப்படின்றதுனால பகவானுக்கு மிகுந்த உகப்பு வந்து இந்த சிறுமிகளை கண்டால். ஆனால் சிறுமீர்கள், செல்வம் நிறைந்த சிறுமீர்கள் அவ அப்படின்னு ஆண்டாள் சொல்றார். நந்தகோபன் குமரன் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. கிராமத்துல எல்லாரும் வந்து ஆயர்பாடியிலும் பிருந்தாவனத்திலையும் கண்ணன் வந்து வெண்ண திருடினான், பெண்களை தீம்பு செய்தான் அப்படின்னா நந்தகோபர் வந்து என் முன்னாடி வரட்டும், கடுமையாக தண்டிக்கிறேன் அப்படிம்பார். முன்னாடி வந்தபோது ஐயோ இவனையா குற்றம் சொன்னார்கள் அப்படின்னு அவர்களையே கோபிப்பாராம் நந்தகோபன் குமரன். ஏறாந்த கன்னி யசோதை ஸ்தாபஸ்யந்தி அப்படின்னு சொன்ன மாதிரி சதா கண்ணனை பார்த்து பார்த்து அவ கண்ணு பெருசாயிடுதான். கண் கொட்டாம பார்த்துட்டு இருப்பானாம் கிருஷ்ணனை. கண் கொட்டாம பார்த்துன்றதுனால அழகு நிரம்பிய கண்கள் உடையவள் ஏறாந்த கன்னி, பெரிய கண் யசோதை. இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிமதியம் போல் முகத்தான். கார்மேனி கருப்பு நிறம். என்ன கண்ணன் இவ்வளோ கருப்பா இருக்கானே அப்படின்னு இல்லை மற்றவன் சொன்னா கண்ணன் கருப்பு இல்லை, இந்த யமுனையில குளிச்சதுனால அவன் கருப்பாயிட்டான் அப்படின்னு. கண்ணன் அவளை சொல்ல கண்ணன் குளிச்சு குளிச்சுதான் யமுனை கருப்பாயிடுது அப்படின்னு. நீலதோய தமஸ்யட்சாத் அப்படின்னு புருஷம் கிருஷ்ணபிங்களம் அப்படிங்கிறது புருஷ சுத்தம். நீலமுண்ட மின்னனமேனி அப்படின்னு மறைகள் அறையும் திருமேனியை வந்து அனுபவிக்கிறார்கள். மேகம் போல அவனுடைய உடம்பு வர்ணம். அந்த வடிவழகை வந்து பார்த்து அனுபவி கார்மேனி செங்கன் ஒளிச்சு வச்சா கூட தெரியும். மேகம் போல ஒரு கருநிறம், கண்ணன் என்னும் கருந்தெய்வம். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். செங்கண் சிவப்பான கண்ணு.
தஸ்யதா கவ்யாசம் புண்டரீமேவ மக்ஷினி அப்படின்னு ஒரு வாக்கியம். சூரியனால் மலர்ந்த தாமரை எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட இரு கண்கள் உடையவன் கண்ணன். செந்தாமரை தடங்கண் அப்படின்ற திருக்கண்களை அனுபவிக்கிறாள். என்ன ஒரு பக்தி பாருங்க. செங்கன் திருமாலால் ஆண்டாள் முதல் பாசுரத்துல வந்து நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொன்னவோ, 29வது பாசுரத்துல உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் அப்படின்னு கைங்கரியத்தையும் பிரார்த்திக்கிறாள். அதனால் வேதம் அனைத்துக்கும் வித்து அப்படின்னு சொன்னா அது இந்த இவளுடைய வாக்கியம்தான். விஸ்வம் நாராயணம் நாராயண மகோத்யேயம் நாராயண பரபிரம்ம நாராயணஸ்தித ஏகோஹை வை நாராயண ஆசீத் மாதாபிதா நாராயண திவ்யோ தேவ ஏகோ நாராயண நமோ நாராயணேதி மந்திரஹ அப்படின்னு வன்புகழ் நாரணன், செல்வநாரணன், நாரணன் மூ உலகேழுக்கும் நாதன், வாழ்புகழ் நாரணன், நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணா என்று ஓவாதே நமோ நாராயணா, நாராயணா என்னும் நாமம் நாராயணா ஓ மணிவண்ணா நாத்தெழும்பெழ நாராயணா நலம் திகழ் நாராயணா நான்முகனை நாராயணன் படைத்தான் தன் மாலை பலகொண்டு நமோ நாராயணா நாமம் பல சொல்லி நாராயணா அப்படின்னு எல்லாரும் ஆழ்வார்கள் சொன்னாலும் இவள் நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு நாராயணனே அப்படின்னு அவன்தான் அப்படின்றத அழகாக சொல்கிறாள். மற்றபடி அடுத்ததாக சொல்லக்கூடியவள், நீ பகவான், நான் உனக்கு அடிமை, உடையவனென்றோ உடமையை பற்றி கவலை கொள்ள வேண்டும், நான் எதுக்கு என்னை பற்றி கவலைப்படணும், நாராயணனே நமக்கே பறை தருவான், நீ என்னை பற்றி கவலைப்படணும், உடையவனுக்கென்றோ உடமையை பற்றி கவலை, நமக்கு பறை தருவான் ஒரு நம்பிக்கை பாருங்க. நாராயணனே பறை தருவான். பிள்ளைகளுக்கு சோறுபாட தாப்பம் உண்டா? சரீரத்தை நோகாத சரீரம் உண்டா? சுதந்திரமாக கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த கைங்கரியத்தில் இருக்க ஒரு சந்தோஷத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு எம்பாவாய் எம்முடைய நோன்பை பின் சென்று என்றும் எம்முடைய நினைவை பின் சென்று அப்படின்னு பொருள் கொள்ளணும். நோன்பை அனுசரிக்கிறதுக்காக வாங்கோ எம்பாவாய், அந்த கண்ணனுடைய நினைவை பின் சென்று அனுபவிக்கலாம் எம்பாவாய் அப்படின்னு அந்த ஒரு எம்பாவாய்ன்ற இதோட முடிக்கிறாள் ஆண்டாள்.